தேவ சமூகத்திலே பாவ அறிக்கையிடுகிறவன். ஆண்டவரே என்னை கேளுங்க ஆண்டவரே, எங்களை மன்னிங்க ஆண்டவரே, எங்களுக்கெல்லாம் என்ன தரிக்கப்பட்டதுன்னா நாங்கெல்லாம் உங்க பிள்ளைங்க ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் என்னும் நாமம் எங்களுக்கு தரிப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எங்க வாழ்க்கை எப்படி இருக்கிறது? பாவத்திலே, சாபத்திலே, அக்கிரமத்திலே இருக்கிறது. ஆண்டவரே எங்களை மன்னியும். தேவன் இன்னைக்கு அதை தான் எதிர்பார்க்கிறார். தேவ பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டி இருக்கிறதா? தங்களை உய்த்து உணர்ந்து தேவனுக்கு முன்பதாக வெளியரங்கமா வந்து நிற்கணும். ஆண்டவரே நாங்க இதுதான். ஏன்னா ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, உன் வாழ்க்கை எப்படி இருக்கிறது ஆண்டவர்கிட்ட பேசு. நீ ஜெபம் பண்ண ஆரம்பிக்கும் போதே பரலோகத்திலிருந்து என்ன வந்துட்டதா? பதில் அனுப்பப்படுகிறது. பாருங்க, இந்த ஜெபங்கள் தேவன் எதிர்பார்க்கிற ஜெபங்கள். மோசே ஜெபம் பண்ற, ஆண்டவரே எங்க பாவங்களை மன்னியும், எங்கள் அக்கிரமங்களை மன்னியும், எங்களை உங்க பிள்ளையாய் ஏற்றுக்கொள்ளும். அதுதான் அவனுடைய ஜெபம். எங்களை உம்முடைய சுதந்திரமாய், உம்முடைய பிள்ளைகளாய், உம்முடைய ராஜ்யத்துக்குரியவர்களாய், உம்முடைய ஆசீர்வாதத்துக்குரியவர்களாய் எங்களை ஏற்றுக்கொள்ளும். பாருங்க, இந்த ஜெபத்துக்கு பின்னாலே ஆண்டவர் அவங்க கூட பேசுகிறார். நான் உன்னோடு கூட என்ன செய்கிறேன்? ஒரு உடன்படிக்கை செய்கிறேன். பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, யாரெல்லாம் உன் வாக்குத்தத்தத்தை நீ சுதந்திரித்துக் கொள்ளக்கூடாதபடி தடைகளாய் இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் அப்புறப்படுத்துவேன். வாக்குத்தத்தத்துக்கு யாரெல்லாம் எதிராய் இருக்கிறார்களோ, தடையாய் இருக்கிறார்களோ, உன் ஆசீர்வாதத்தை மறித்து நிற்கிறார்களோ அவர்களெல்லாம் நான் என்ன செய்வேன்? அப்புறப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, உன் எல்லைகளை விஸ்தாரமாக்குவேன்.